தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திருப்பூருடைய வளர்ச்சிக்காகவும் தொழிலாளர்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்திக் கொண்டு இன்றைக்கு இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளராக களம் காணுகின்ற மரியாதைக்குரிய தோழர் அருமை அண்ணன் கே சுப்பராயன் அவர்களே, இந்த நிகழ்விலே நண்பர்களே, நடைபெறுகின்ற தேர்தல் என்பது இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் மட்டுமல்ல, நம்முடைய ஒவ்வொருவருடைய உரிமையையும் இந்தியாவினுடைய எதிர்காலத்தையும் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட வேண்டாம். காரணம், மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே ஒரு வெறுப்புணர்வை, ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்தி, இன்னும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றால் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே இனம், ஏன் இப்படி மக்களை பிளவுபடுத்தி, இன்னும் குறிப்பாக இந்துத்துவ கொள்கையை பாஜக கையில் எடுத்திருக்கிறது என்று சொன்னால் அதையும் அவர்கள் ஒரு கேடயமாக பயன்படுத்தி இன்றைக்கு ராமர் கூட ஒரு விளம்பர பொருளாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்பதுதான் ஒரு வேதனையான விஷயம். இந்துக்கள் விழித்துக் கொள்ள வேண்டிய சமயம் இது. இன்றைக்கு மாற்று மதத்தினர் மீது ஒரு வெறுப்புண வெறுப்புணர்வை, ஒரு காழ்ப்புணர்வை இன்றைக்கு பாஜக ஆழ பதித்திருக்கிறது. ஏதோ இந்துக்களுடைய பாதுகாவலர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அவர்கள் இன்றைக்கு கட்டமைத்திருக்கின்றார்கள். போலி பிம்பத்தின் மூலமாக, விளம்பரத்தின் மூலமாக இந்துக்களுடைய காப்பாளர்களாக இன்றைக்கு அவர்கள் மாறி இருக்கிறார்கள். நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்த ராத்திரியில சிவபூஜை என்று சொல்லுவார்கள் அல்லவா, அதே போல இன்றைக்கு பாஜகவுடைய வேட்பாளர்கள் நேற்று இரவு இதே நம்முடைய திருப்பூர்ல பன்னிரண்டு மணி அளவுல கோமாதா பூஜை. தாய்மார்களை பார்த்து நான் இங்கே கேட்கின்றேன், நேற்று அண்ணாமலை அவர்களும் திருப்பூருடைய வேட்பாளர் முருகானந்தம் அவர்களும் இங்கே காவிபாளையம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இடத்துல பன்னிரண்டு மணிக்கு கோமாதா பூஜை. காவல்துறையினர் அவர்களை அணுகிய போது அவர்கள் சொன்ன காரணம், இங்கே கோமாதா பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது இந்துக்களை கூட இன்றைக்கு ஒரு கேடயமாக பயன்படுத்தி மீண்டும் ஆட்சி கட்டிலே அமர வேண்டும் என்பதற்காக ராமர் இன்றைக்கு ஒரு விளம்பர பொருளாக மாறி இருக்கிறார். இப்படி இந்துக்களுடைய உணர்வுகளையும் கீழ்த்தரமாக நடத்தி கொண்டிருக்கிறது பாஜக என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். அதே போல பாஜகவுடைய உறுப்பினர்கள், இன்னும் குறிப்பாக நம்முடைய கொங்கு சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சமூக நீதி இயக்கத்தை சார்ந்தவன் என்கின்ற முறையிலே நான் சொல்லுகின்றேன். இங்கே ஜாதியை நான் குறிப்பிட விரும்பவில்லை. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அண்ணாமலை ஆகட்டும், கொங்கு சமுதாயத்திலே, கொங்கு மண்டலத்திலே இருக்கக்கூடிய கவுண்டரின வாக்குகளை பெற வேண்டும், முழுவதுமாக பெற்றுவிட வேண்டும், பெற்று விடுவோம் என்கின்ற நம்பிக்கையோடு தேர்தல் களம் கண்டிருக்கின்றார்கள். கவுண்டர் சமுதாயத்திற்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் காளிங்கராயன், மரியாதைக்குரிய காளிங்கராயன் அவர்களுடைய பேரனை கொன்றவனை இன்றைக்கு வேட்பாளராக இன்றைக்கு பாஜக களமிறக்கி இருக்கிறது. இதுதான் கவுண்டருடைய சமுதாயம் உணர்ந்து கொள்ள வேண்டியது. உங்களுடைய ஓட்டுக்களை கவர்வதற்காக இன்றைக்கு கவுண்டர் இனத்தை குறிப்பிட்டு அவர்கள் இன்றைக்கு ஜாதி அரசியலை மேற்கொண்டு மக்களை சந்திக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். காளிங்கராயன் இல்லை என்று சொன்னவில்லை, இல்லை என்றால் இன்றைக்கு கொங்கு நாடே இருந்திருக்காது, விவசாயமே இருந்திருக்காது. அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை படுகொலை செய்தவர்கள் இவர் மட்டுமல்ல, இன்னும் திருப்பூரிலே போட்டியிடக்கூடிய வேட்பாளருடைய குற்ற பின்னணியை வருகின்ற காலகட்டங்களில் தேர்தல் களத்திலே நாம் தோலுரிப்போம். நம்முடைய வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அப்பழுக்கற்ற வேட்பாளர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த வேட்பாளர். இந்த வேட்பாளர் தமிழகத்தில் அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற்றார் என்கின்ற ஒரு சரித்திர சாதனையை மண்ணின் மைந்தனாக இன்றைக்கு நம்முடைய வேட்பாளர் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். மண்ணின் மைந்தர்கள் கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பு, வேட்பாளர் என்ன செய்தார்? ஒரு கோடி ரூபாய் பரிசளிக்கிறோம் என்று சொன்னதற்கு நம்முடைய வேட்பாளர் உரிமையோடு சொன்னார், ஒரு கோடி பரிசு தொகையோடு வாருங்கள், நான் செய்ததை பட்டியலிட்டு காண்பிக்கிறேன் என்று. அன்பிற்குரியவர்களே, திருப்பூர் நாடாளுமன்ற நாடாளுமன்றத்திலே திருப்பூர் நாடாளுமன்றத்துடைய வேட்பாளராக வெற்றி பெற்று கடந்த ஐந்து ஆண்டுகளில் பனியன் தொழில் பாதிக்கப்பட்ட போது பஞ்சு விலையை கட்டுப்படுத்த வேண்டும், பஞ்சு ஏற்றுமதி வரலாற்றிலே தமிழகத்திலே மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி நானூத்தி பத்து கோயில்களுக்கு திருமுழுக்கு செய்தது திராவிட மாடல் அரசு என்பதை இந்துத்துவா பற்றி பேசக்கூடியவர்களுக்கு நான் இங்கே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி பல்வேறு சாதனைகளை சொல்லி இன்னும் நம்முடைய திருப்பூர் தொழில் மீண்டு வர வேண்டும், வந்தோரை வாழ வைக்கின்ற ஊர் மீண்டும் பொலிவு பெற வேண்டும் என்றால் நம்முடைய வேட்பாளர் அதிக வாக்கு வித்தியாசத்தில், இன்னும் குறிப்பாக திருப்பூர் தெற்கு வடக்கு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசம் ஒட்டுமொத்த தொகுதி என்று சொன்னாலும் இந்த தேர்தலில் திருப்பூர் வடக்கு தெற்கு சட்டமன்ற தொகுதியில் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளில் வெற்றி பெற்றார் என்ற ஒரு சரித்திர சாதனையை நாம் ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்துவோம் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.